Hello friends, welcome back to my channel AnanAthi Family. Idli செஞ்சது மீதமாயிருச்சு அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி recipe செஞ்சு பாருங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. டக்குன்னு காலி ஆயிரும், பத்தவே பத்தாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கிற நெய் பொடி முட்டை idli ரெசிபியை நீங்களும் செய்யணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மோஸ்ட்லி idly மீதமானாலே idli upma பண்ணுறது வழக்கங்க. அதுக்கு மாறாக இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கடாயை அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு அல்லது மூணு டீஸ்பூன் கிட்ட ஆயில் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெயில் செஞ்சால் நல்லா வாசமாக இருக்கும். கடுகு கால் டீஸ்பூன், உளுந்தம்பருப்பு கால் டீஸ்பூன், சீரகம் டூ பிஞ்ச் அளவு போட்டுக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுட்டு இது நல்லா பொரிய விட்டுடலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூடயே சேர்த்துட்டு வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகணும், அது வரையும் வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனோன்னா ஒரு தக்காளி பழத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூடயே சேர்த்துட்டு தக்காளி நல்லா வந்து தண்ணி சத்து போகிற அளவுக்கு வதக்கி விட்டுறணும். தக்காளி வேகமாக வேகிறதுக்கு இது கூடயே தேவையான அளவு உப்பை இந்த ஸ்டேஜ்லேயே போட்டுக்கலாங்க. தூள் உப்பு போடுறது பெட்டருங்க. கல் உப்பு போட்டால் அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம தண்ணி ஊற்றி எதுவும் வேக வைக்க போகிறதில்ல, அதனால் தூள் உப்பே நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சு எடுத்தோன்னா தக்காளி நல்லா வெந்துருச்சு பாருங்கள். தக்காளியிலேருந்து எண்ணெய் நல்லாவே பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், கரம் மசாலா கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி அரை டீஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கேங்க. இது அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். தண்ணி எதுவும் சேர்க்கவே கூடாது. மசாலா எல்லாமே எண்ணெயிலேயே நல்லா மிக்ஸ் ஆகி அதனோட ஸ்மெல்லு பச்சை வாசனை போகணுங்க. அது வரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆனோன்னே ரெண்டு முட்டையை இதில் உடச்சி ஊற்றிக்கணுங்க. நாலு idly எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டு முட்டை ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும் அந்த அளவு. முட்டையை உடச்சி ஊற்றினோன்னே நம்ம மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. ஒரு டூ செகண்ட்ஸ் மட்டும் மூடி போட்டு இதை மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி நாலு idly எடுத்து இதை உதுத்து வச்சுக்கிறேங்க. நம்ம idli உப்புமாக்கு எப்படி உதுத்து வைப்போம் அது மாதிரி உதுத்து வச்சுக்கலாம். இப்போ டூ செகண்ட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ மூடி எடுத்துகிட்டு பார்ப்போம். முட்டை கொஞ்சம் வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஊற்றின உடனே நீங்கள் மிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப பொடி மாசம் ஆடுற மாதிரி ஆயிரும். இதுனா முட்டை அப்படியே இருக்கிறது தெரியும். இந்த மாதிரி கொத்தி விட்டுடலாம். மசாலா முட்டையில் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ உதுத்து வச்சுருந்த இட்லியையும் இது கூடயே சேர்த்துக்கலாங்க. நாலு இட்லியும் உதுத்து இப்படி வச்சுருக்கேன். இந்த முட்டை கூடயே இந்த இட்லியையும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முட்டையில் உள்ள மசாலா எல்லாமே இட்லியில் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு ஸ்பைசஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஃபைனலாக வந்து பெப்பர் தூள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஈவனாக idly மிக்ஸ் ஆகிற அளவுக்கு.
ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம AnanAthi Family channel நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டு அதில் ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஈஸியாக என்னோடய வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். ஈவனாக நல்லா ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. டூ செகண்ட்ஸ் அப்படியே சிம்லேயே வச்சிடலாங்க. இப்போ idly podi இருந்துச்சுன்னா ஒரு மூணு அல்லது ரெண்டு டீஸ்பூன் கிட்டே இதில் தூவி விட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தூவிக்கோங்க. நான் ரெண்டு டீஸ்பூன் ஃபஸ்ட்டு தூவிக்கிட்டு ஒன்றரை டீஸ்பூன் நெய் இதில் சேர்த்துக்கிட்டேன். நெய் வாசத்தோடு இந்த idly பொடியோட இந்த முட்டை இட்லியை சாப்பிடையில ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்றரை டீஸ்பூன் கிட்டே சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெய் பிடிக்காது அப்படின்றவங்க நல்லெண்ணெய் கூட கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணியாச்சு. ஃபைனலாக ஒரு டீஸ்பூன் idly podi சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு ஸ்பைசஸ் இன்னும் வேணும் அப்படின்னு சொன்னால் பெப்பர் பொடியும் இது கூடயே சேர்த்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூடயே தூவிட்டு கொத்தமல்லியும் இது கூட தூவிட்டு இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா சுவையான நெய் பொடி முட்டை idly ரெடி ஆயிரும். செம வாசமாக ஜம்முன்னு இருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ஒரு சூப்பர் சைட் டிஷ் அப்படின்னு சொன்னால் பட்டை வத்தல் போட்டு அரைக்கிற தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். தேங்காய் சில்லு போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி பட்டை வத்தல் எடுத்துக்கலாம். தேங்காய் சில் கம்மியாக போட்டுருக்கிறதுனால ரெண்டு பட்டை வத்தல் எடுத்திருக்கேங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். சின்ன வெங்காயத்தில் ஒரு வெங்காயம், ரெண்டு வெள்ளைப்பூண்டு எடுத்து இது கூடயே சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு பொரிகடலை சேர்த்துட்டு இது நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க.
பாருங்கள், சட்னி இந்த மாதிரி நான் அரைச்சிருக்கேன்.
உங்களுக்கு கெட்டி சட்னி வேணும்னா அப்படியே கூட வச்சு சாப்பிட்லாம். தண்ணி வேணும்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிம்பிளான சட்னியும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். ரொம்பவே கம கமன்னு செம்ம டேஸ்ட்டாக இருக்கிற நெய் பொடி முட்டை idly ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னியோட வச்சு சாப்பிடையில செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. idly மட்டும் இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக ஆனால் சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் டக்குன்னு இந்த recipe யை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம AnanAthi Family சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங் my video.